எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வேலைவாய்ப்பு வீடியோவில் தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்பை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆய்வக உதவியாளர் உட்பட பல்வேறு விதமான பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த பதவிகளுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தினை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. நேரடி நியமனம் பண்ணுறாங்க. ஸோ அதற்கான டீட்டெயில்ஸை பார்க்கலாம் வாங்க. ஆய்வக உதவியாளர் ஒரு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,900 ரூபாயிலேருந்து 50,400 ரூபா வந்து சம்பளம் வந்து தராங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் 4 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,500 ரூபாயிலேருந்து 58,600 ரூபா தராங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸு இருக்கணும். நடத்துனர் 5 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,600 ரூபாயிலேருந்து 50,100 ரூபா வந்து சம்பளம் வந்து தராங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா கண்டக்டர் சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் ஃபார் ஃபஸ்ட் எய்டு. அதுக்கடுத்த என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா கிளீனர் ஒரு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 15,700 ரூபாயிலேருந்து 50,000 வந்து சம்பளம் வந்து தராங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்தாக உதவி சமையல் 2 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 11,600 ரூபாயிலிருந்து 36,800 ரூபாய் தராங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். ஆயா 3 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,900 ரூபாயிலேருந்து 50,400 ரூபாய் தராங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்க வேண்டும். அதுக்கடுத்த என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் 65 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,900 ரூபாயிலேருந்து 50,400 ரூபாய் தராங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்த பார்த்தீங்கன்னா தட்டச்சர் 6 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,500 ரூபாயிலேருந்து 58,600 ரூபாய் தராங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கு டைப் ரைட்டிங்கில் பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருக்கணும். அதற்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ விண்ணப்பிப்பதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தினுடைய PDF link நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சுட்டு மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுட்டு பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்களோட நகல்கள் அனைத்திலும் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா 7/4/2023க்குள் விண்ணப்பிக்க வேண்டும். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 முதல் 45 வயதிற்குள் இருக்கணும். ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. மீண்டும் நாம் மருத்துவ வேலை வாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.